எனக்கு அன்பான அருமையான தேவ ஜனங்களே, உங்களை பார்ப்பது எவ்வளவு சந்தோஷம். ஆண்டவர் தாமே இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு விசேஷமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்க வாக்குத்தத்தம் சங்கீதம் எண்பத்தி ஆறு பத்திலே வாசிக்கிறோம். சங்கீதம் எண்பத்தி ஆறு பத்து சொல்லுகிறது, தேவரீர் மகத்துவமுள்ளவரும் அதிசயங்களை செய்கிறவருமாயிருக்கிறீர். என்ன அருமையான வசனம் பார்த்தீங்களா? இன்றைக்கு எத்தனை பேர் கவலையோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஐயோ இது இல்லையே, அது இல்லையே, இது என்ன ஆக போகுதோ, எப்படியாக போகுதோ, எத்தனையோ பாரங்கள் இல்லையா வீட்டில், குடும்ப வாழ்க்கையில் எவ்வளோ பாரங்கள் நம்மளை ஆழ்த்தி கொண்டிருக்கிறது. ஆனால் பிரியமானவர்களே, இந்த வசனம் சொல்லுகிறது, தேவரீர் நம்மோடு இருக்கிற ஆண்டவர் மகத்துவம் உள்ளவர், அதிசயங்களை செய்கிறவர். எனக்கு அருமையானவர்களே, நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? கஷ்டம் வரும்போது, துன்பம் வரும்பொழுது, இது என்ன ஆகுமோ என்ற கவலையான சுச்சுவேஷன்ஸு, சந்தர்ப்பங்கள் இருக்கும் பொழுது என்ன செய்யணும்? இந்த வசனங்களை சொல்லணும். அது பாருங்கள், சங்கீதம் எண்பத்து ஆறு பத்தை மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள். தேவரீர் உங்களோடு இருக்கிற ஆண்டவர் மகத்துவம் உள்ளவர், அதிசயங்களை செய்கிறவர். இன்னும் பாருங்கள், நிறைய வசனம். உபாகமம் பத்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், வெளிப்படுத்தின விசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், அப்புறம் யோபு வந்து சொல்லுகிறான் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது பத்து ரெண்டுலேயுமே நம்ம என்ன வாசிக்கிறோம்? யோபுவின் புஸ்தகத்தில் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் கர்த்தர் செய்கிறார். பாருங்க, எப்படியெல்லாம் இருக்குது வேதத்தில். நம்ம வாசிக்கிறதுல வேதம் வாசித்தாதான் நமக்கு அதனுடைய அருமை தெரியும், ஆண்டவருடைய அருமை தெரியும். நல்லா வாசிங்க, தினம் எவ்வளவு சாப்டர் ஆஃப்டர் சாப்டர், அதிகாரம் அதிகாரம், எத்தனை வாசிக்க முடியுமோ வாசிங்க. அதில் சொல்லியிருக்க ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அது கவுண்ட்லெஸ் மிரக்கல்ஸ். என்ன ஆச்சரியம்! நம்ம ஆண்டவர் எவ்வளவு நல்ல ஆண்டவர், கூடயே இருக்கிறார், உங்கள் கூடயே இருக்கிறார், அதை மறக்கக்கூடாது. இன்னும் பாருங்கள், சங்கீதம் நூற்று ஏழு ஒன்பது இருபத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று இந்த வசனங்கள் என்ன வாசிக்கிறோம்? அவர் செய்த அதிசயங்கள் நிமித்தம் அவரை துதிக்க வேண்டும் என்று வாசிக்கிறோம். எண்ணி பாருங்க நீங்கள் பெற்ற நன்மைகளை. அழகான ஒரு பாட்டு உண்டு, எண்ணி பார் நீற்ற பாக்கியங்கள், எண்ணி பார் நீ பெற்ற பாக்கியங்கள், கர்த்தர் செய்த யாவும் வியப்பை தரும் என்று பாடுகிறோம். எனக்கு அருமையானவர்களே, அதனால் நீ ஒரு கஷ்டத்திற்காகவும் துன்பத்துக்காகவும் மனவேதனைக்காகவும் துக்கத்தோடு உட்காந்துருக்காதீங்க, அழாதீங்க. உங்களுடைய கண்ணீர்களெல்லாம் துடைத்து கொள்ளுங்க. எந்த நிலைமையில் இருந்தாலும் சரி, இழப்பாக கூட இருக்கலாம். நான் எல்லாவற்றின் வழியாயும் கடந்து சென்றிருக்கிறேன். பிள்ளையே இழந்திருக்கு, பதினேழு வயது மகளை இழந்திருக்கேன். இதுக்கு மேலே என்ன வேணும்? குழந்தை பெற்றவுடன் இழந்திருக்கிறேன். பத்து மாதம் சுமந்து அருமையான ஒரு குழந்தை பிறக்கும்னு நினைத்தா இறந்து பிறந்தது. அந்த குழந்தை அவ்வளோ அழகாக இருந்தது. எவ்வளவு இழப்பு. இதெல்லாம் மத்தியில் தான் நான் ஆண்டவருடைய அதிசயங்களை எண்ணி பார்த்து எண்ணி பார்த்து அவரை பற்றி கொண்டேன். இன்றைக்கு எனக்கு போதுமானவராக அவர் கூடவே இருக்கிறார். பாருங்க, சங்கீதம் நூற்று முப்பத்தாறு நாலுல என்ன வாசிக்கிறோம்? அவர் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவர். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனமே, ஆண்டவர் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் ஜனங்களை அந்த அவருடைய எதிரிகளாகிய எகிப்து ஜனங்கள்ல இருந்து அவருடைய கரங்களில் இருந்து என்ன அழகா எத்தனை அதிசயம் செய்தார். அதே ஆண்டவர் அற்புதமானவர் என்று உங்களையும் நேசிக்கிறார். இன்றைக்கு உங்களுக்கும் உதவி செய்வார். நீங்கள் என்ன செய்யணும்? இந்த அதிசயமான காரியங்களை செய்த ஆண்டவரை இறுக பற்றிக்கொள்ள, கிளிங் ஆன் டு ஹிம் tightly என்று ஆங்கிலத்தில் வாசிக்கிறோம். பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். நீங்கள் இன்றைக்கு அதிசயங்களை காண்பீர்கள். நாம் ஜெபிப்போம். எங்கள் அருமை தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் என்னென்ன காரியத்துக்காக கவலையோடு இருக்கிறார்களோ, அழுது கொண்டிருக்கிறார்களோ, ஒருவேளை இழப்பாக இருக்கலாம், அல்லது இல்லாத பொருளை நினைத்து ஏங்கி கொண்டிருக்கலாம், வேலை இல்லை, குழந்தை இல்லை, சந்தோஷம் இல்லை, சமாதானம் இல்லை, இப்படி எத்தனையோ அடுக்கிக் கொண்டே போகலாம்ப்பா. இப்படிப்பட்ட பாடுகள் இல்லாமையினால் உம்முடைய பிள்ளைகள் அழுது கொண்டிருக்கலாம். எப்படி இருந்தாலும் சரி சுவாமி, உம்மால அதிசயமானவராக அவர்களுக்கு ஆச்சரியமான விதத்தில் அற்புதம் செய்ய முடியும். யார் யார் உம்மை பற்றி கொள்ளுகிறார்களோ அவர்களுக்கு நீர் அற்புதம் செய்யும் சுவாமி, அதிசயம் செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அன்பு தாயார் Stella Dhinakaran மற்றும் சகோதரி இவாஞ்சலின் Paul Dhinakaran அவர்கள் இருவரும் கலந்து கொள்ளும் இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசிர்வாத கூட்டம் நடைபெறும் நாள் நவம்பர் எட்டாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை.
பாடுகளோடு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும், நோய்களோடு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே விடுதலையை தாரும். ஆண்டவரே, கண்ணீரோடு வந்திருக்கிறவர்கள் கம்பீரத்தோடு போகும்படியாய் இப்பொழுது அவருடைய கண்ணீரை எல்லாம் மாற்றுவீராக.
உங்க வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எல்லா பிரிவினை பிசாசுகளையும் இயேசுவின் நாமத்தினாலே துரத்துகிறேன். எல்லா பில்லி சூனிய ஆவிகளையும் துரத்துகிறேன். உம்முடைய வல்லமை ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் குடும்பங்களுக்குள்ளும் இறங்குவதாக.
இடம் இயேசு அழைக்கிறார் ஜபகோபுரம், ஜேசி கார்டன், தொண்ணூற்றி ஆறு பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை தொண்ணூத்தி ஐந்து. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு எட்டு என்ற தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மறந்து விடாதீர்கள், நவம்பர் எட்டாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து முப்பது மணி முதல் மதியம் ஒன்று முப்பது மணி வரை இயேசு அழைக்கிறார் குடும்ப ஆசிர்வாத கூட்டம். யாவரும் குடும்பமாய் கலந்து கொண்டு தேவ ஆசிர்வாதத்தை பெற்று செல்லுங்கள்.